தொடர்ச்சியா அவங்களாம் இன்னும் ஒரு சில படங்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏன் இப்போ பட வாய்ப்புகள் குறைஞ்சிருக்கு?
இல்ல பட வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். தில்லு முள்ளுல இந்த பெட்ரோல் எடுக்கிறது. எனக்கு பேரே பெட்ரோல் திருடான்னு ஆக்கிட்டானுங்க ஒரு இடத்துல.
அச்சச்சோ!
ஆமா. கழுத்துல மோளம் போட்டிருக்கிறனால நான் வாசிச்சேன். வாசிச்சா அவர் வந்து ஒரே குத்து டான்ஸ். ஐ ஐ ஐ போடு, ஆ போடு, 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 போடுன்னு ஒண்ணு இருக்கிற அத்தனை நூறு டான்ஸரும் ஆட, எல்லாரும் ஆட, புழுதியே கிளம்பிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
<laughs>
காரை தள்ளி தள்ளி பார்க்குறோம், ஜாம் ஆயிடுச்சு காரு. எவனோ திருட்டு பையன் தான் வந்துட்டான் போல இருக்குன்னு ஊர்ல இருக்கிற அத்தனை நாயும் ஒண்ணா சேர்ந்துக்குச்சு.
அச்சச்சோ!
கதவு திறந்துருக்கேன்னு ஒரு விரல் கிருஷ்ணராவ் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டானுங்க.
ம்.
அவர் என்ன பண்ணிட்டார், ஐயோ எவனோ திருடன் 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 திருடன்ட்டு சாஞ்சு ஏறி உட்காந்துடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி சுற்றி குதிரையை பிடிச்சிக்கிட்டாங்க. நான் அப்படி சாஞ்சு மேலே ஏறுறேன். ஏறி உட்கார்ந்த உடனே குதிரை கீழே விழலை, விரிஞ்சிருச்சு.
ம். அச்சச்சோ!
திருப்பி ஏத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அது என்ன ஒரு மாதிரி பார்க்குது.
ம்.
ஆஹா, ஏறி உட்கார்ந்தேன்னு வச்சுக்க, எங்கே போனாலும் நாங்கள் தான் இருப்போம்.
அவனை திருப்பி மேல ஏறுவ நீ.
இங்கே ஸ்டூடெண்ட்டுனாலும் நாங்கள் தான் இருப்போம்.
ம்.
இங்கே கிராமத்து புற படம்னாலும் நாங்கள் ரொம்ப படிச்சிருக்கிறோம் சார்.
ரொம்ப நாளா காலேஜ் படிச்சுட்டு இருந்தீங்க போல.
Taste Daily. Taste the Daily.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிற செலிபிரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுல நம்ம எல்லாம் பார்த்து குலுங்கி குலுங்கி சிரிச்சவங்க. குறிப்பாக எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்தாலே பா வந்துட்டார்ப்பா மனுஷன் அப்படின்ற அளவுக்கு ஒரு குதூகலமான ஒரு மனுஷனாக தான் பார்க்க போகிறோம். Gundu Kalyanam சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளோட சீஃப் கெஸ்ட். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு சார்.
ஆ சார், உங்களோட படங்கள்னாலே ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு உங்கள் படத்தில் பிடிச்ச படம் என்ன படம்?
எனக்கு என்னுடைய படங்களில் ரொம்ப பிடிச்ச படம் மழலை பட்டாளங்கள். அது ரொம்ப அருமையான படம். அது ரொம்ப நல்ல காமெடி படம். குழந்தைங்க சப்ஜெக்ட் அது. அப்புறம் தில்லு முள்ளு, அது ஊர் உலகத்துக்கே பிடிச்ச படம், எல்லாருக்கும் பிடிச்ச படம்.
அதெல்லாம் சொல்லவே வேணாம். ஓ, எல்லாருக்குமே பிடிச்ச படம் தில்லுமுல்லு.
நிறைய படங்கள் இருக்கு.
ஓகே சார், குறிப்பாக எல்லா பெரிய பெரிய ஆர்டிஸ்டோடுமே நடிச்சிருங்க, ரஜினி சார், கமல் சார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட உங்களோட அனுபவத்தை கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ம். ஆமாம். இல்லை, நல்ல நிறைய அனுபவங்கள் இருக்குது. ஒன்று ஒன்று சொல்கிறேன்.
ம்.
இப்போ ரஜினி சார் வந்து அ ரொம்ப ஒரு நல்ல டைப்பு அவரு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணுவாரு. நாங்க தில்லு முல்லு அ தில்லு முல்லுல இருந்து அப்புறம் அவரோட நெறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன்.
படிக்காதவன், அ அதெல்லாம்.
ஆ படிக்காதவன், பணக்காரன், தர்மதுரை, போக்கிரி ராஜா, அ நெற்றிக்கண், இந்த மாரி நெறைய படங்கள் பண்ணியிருக்கேன்.
பணக்காரன், தர்மதுரை. ஆ.
தெலுங்குல பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆ ரொம்ப புடிச்ச விஷயம் என்னன்னா, அ நம்மளோட அ அதிகமா ஒரு நல்ல நட்பை, பாசத்த காட்டுறவர் அவரு. ரொம்ப மரியாதையான ஒரு மனிதர் அவரு. நெறைய அனுபவங்கள் இருக்கு. அ இப்ப அவரோட பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். தர்மதுரை ஷூட்டிங்ல சந்தைக்கு வந்த கிளின்னு ஒரு பாட்டு எடுக்குறாங்க. மைசூர்ல. அப்போ அ மத்தியானம் லஞ்ச் பிரேக்கு முடிச்சுட்டு அ ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றாங்க. ஹீரோயின் வரணும். அவங்க வர்றதுக்கு டிலே ஆயிடுச்சு. நாங்கெல்லாம் போய் அங்க செட்ல நிக்கிறோம். நான் வந்து கை கழுத்துல தவுல் போட்டிருப்பேன்.
ம்.
அந்த பாட்டுல. ரஜினி சார் ரெடி ஆயிட்டு வந்துட்டாரு. ஹீரோயினி வந்தா ஷாட் எடுக்கணும்.
ம்.
அவங்க வர்றதுக்கு ஏதோ டிலே ஆகுது. அவங்க ஏதோ மேக்கப்ல இருப்பாங்க போல இருக்கு. டிலே ஆகுது. ஆனா இவர் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாரு. நான் கழுத்துல மோளம் போட்டிருக்கிறவன் சும்மா இல்லாம, நான் டின்னுக்கு டக்குடி டின்னுக்கு டக்குடி டின்னுக்கு டக்குடின்னு சும்மா நான் பாட்டுக்கு கழுத்துல மோளம் போட்டிருக்கிறனால நான் வாசிச்சேன்.
வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ம்.
வாசிச்சா அவர் வந்து ஒரே குத்து டான்ஸ். ஐ ஐ ஐ போடு அ போடு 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 போடுன்னு ஒன்று இருக்கிற அத்தனை நூறு டான்ஸரும் ஆட, எல்லாரும் ஆட, ஒரு புழுதியே கிளம்பிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
<laughs>
அதாவது அவர் ஒரு பெரிய ஸ்டாரு.
ஸ்டார். ஆ.
பட் இதுக்கெல்லாம் வந்து அவர் வந்து வரணுன்றதே இல்லை. ஆனால் பார்த்தா அவர் பாட்டுக்கு ஆட, அவர் ஆட ஆரம்பித்த உடனே எப்படி தான் நாங்கள் வாசிக்கிறோம்னே தெரியல.
எல்லாரும் ஆட ஆரம்பிச்சிட்டேன்.
ரொம்ப ஜாலியாக அந்த அந்த நாள் மறக்க முடியாத நாள் ஆகிப்போச்சு.
Okay sir. அதே மாதிரி கமல் சார் கூட நீங்க உங்களோட அனுபவங்கள்.
ஆ. ஏன் கமல் சார் கூட அவரும் ஒரு நல்ல நண்பர் அவர். இப்போ நாங்கள் சிம்லா ஸ்பெஷல் போயிருந்தோம். சிம்லா ஸ்பெஷலில் பார்த்தீங்கன்னா நாங்க போய் இறங்குறோம். இறங்குன உடனே பனி பெய்யுது.
ம்.
அப்பதான் அன்னைக்கு தான் பனி பெய்ய ஆரம்பிக்குது சிம்லால.
அந் அந்த
நாங்க எல்லாம் ஒரே பஸ்ஸில தான் போனோம். போய் கதவ தொறந்து இறங்குறோம். மூக்குல என்னமோ வந்து முழுகுது. அது நடுராத்திரில வந்து என்னமோ விழுகுதுன்ட்டு பார்த்தா, பனி.
பனி.
எனக்கு அது தெரியாது. மொத மொத இத ஸ்னோன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க.
அப்பதான் அந்த ஊருக்கு போறீங்க. ம்.
அப்போ அப்புறம் எல்லாம் காலையில இது ரூமுக்கு போயிட்டு காலையில ஜன்னல தொறந்து பார்த்தா ஒரே ஒயிட் ஆகி போச்சு. நெறஞ்சிருச்சு பனி. கொட்டிக்கிட்டே இருக்கு. அப்புறம் அந்த பனியில வந்து நான் ஒரு நார்மல் ஷூ போட்டு போயிருந்தேன். அப்புறம் இந்த ஷூவெல்லாம் இங்க போடக்கூடாது. இதுக்குன்னே ஒரு ஷூ இருக்கு. அது கம்பெனியில வாங்கலைன்ட்டு தெரியுது. அப்புறம் அவருடைய மேனேஜர கூப்பிட்டு எனக்கு ஸ்பெஷலா ஷ் அ ஷூ வாங்கி குடுக்க சொல்லி அந்த ஷூ போட்டு தான் நாங்கலாம் நடிச்சோம். ஏன்னா ஐஸ் கட்டியில இருக்கும்போது அ காலுக்கு ரொம்ப பாதுகாப்பு வேணும் அப்படின்னு.
ம். ம்.
பக்கத்துல இருக்கிற நடிகர்களும் அ நல்லா இருக்கணுன்ட்டு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தான்.
Kamal sir.
ஆமா.
Okay sir. அ அப்புறம் மத்தவங்க கா கூட காம்பினேஷன் சி கூட நடிச்ச அந்த காமெடி ஆக்டர்ஸ்லாம் அ அவங்களோட அனுபவங்கள் ஏதாவது ஒரு உங்க உங்களுக்குள்ள உங்க ட்ரூப்குள்ளன்னு சொல்லிட்டு ஒரு சில காமெடிஸ்லாம் இருந்திருக்கும்ல.
ஆமா.
நடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சீனுக்கு முன்னாடி ஒரு சிலத பேசி சிரிச்சிருப்பீங்க. அந்த மாரி ஒரு ருசிகரமான தகவல்.
நானு அந்த மா அந்த மாரி நெ நெறைய இருக்கு. ஒரு ஒன் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். தர்மதேவன்னு ஒரு படம். அவரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவங்க தான் என்னெல்லாம் வளர்த்தது, படிக்க வச்சது, எல்லாம் ஆளாக்குனதெல்லாம் அவங்க தான்.
ம்.
அவங்கள பத்தி ஒரு படம். தர்மதேவன். ம் சரோஜாதேவி அம்மா அதில நடிக்கிறாங்க. நாங்க ம் நானு, சின்னி ஜெயந்த், ஒருவரல் கிருஷ்ணாராவ், வினு சக்கரவர்த்தி, வினு சக்கரவர்த்தி, யமதர்மன், அ நாங்கெல்லாம் வந்து அவர் கூட வர்ற அந்த கிங்கதர்கள். இப்ப எல்லாம் வச்சு விடிய விடிய ஷூட்டிங் அது. ஒரு நடுராத்திரி ரெண்டு மணி, மூணு மணி வரைக்கும் ஷூட்டிங் போகும். பிரகாஷ் ஸ்டுடியோல. திருப்பி காலையில ஆறு மணிக்கெல்லாம் இறக்கி விட்டா மாரி வரும். அடுத்த வண்டி வந்து கூட்டு வந்துருவாங்க.
கூட்டு போட்டு.
ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டா எடுத்தாங்க அந்த படம்.
ம்.
இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. ஒருவரல் கிருஷ்ணாராவ் வீட்ல கொண்டு வந்து அவர ட்ராப் பண்றோம்.
ம்.
ம் விடிய காலைல மூணு மணிக்கு.
ம்.
கொண்டு வந்து அவர இறக்கி விட்டுட்டு, இதான் இ இந்த லெஃப்ட்ல அவர் வீடு இருக்குன்னா, இங்க சந்து இப்படி போய் திரும்புது.
ம்.
அப்ப நாங்க கார இங்க இறக்கி விட்டோம். அப்படி கார திருப்பி அந்த பக்கம் போயிடணும்.
ம். ம்.
ரோடு அந்த பக்கம் போகும். இப்படி காரை திருப்பினோம், கார் நின்று போயிடுச்சு அந்த சந்தில். நடுராத்திரி வேறு, மூணு மணி.
மூணு மணி. ஆ.
மூணு மணிக்கு எங்களுக்கு ஒன்றும் புரியல. காரை தள்ளி தள்ளி பார்க்குறோம், ஜாம் ஆயிடுச்சு காரு. என்ன என்ன ப்ராப்ளம்னு தெரியுது. நாங்களே ரொம்ப டயர்டாக இருக்கிறோம், மேக்கப்லாம் போட்டு களைச்சி ரொம்ப டயர்டாக இருக்கோம். வண்டியை தள்ளி பார்க்குறோம், தள்ளினாலும் ஒன்றும் இல்லை. இந்த நேரம் பார்த்து எவனோ திருட்டு பையன் தான் வந்துட்டான் போல இருக்குன்னு ஊரில் இருக்கிற அத்தனை நாயும் ஒன்றா சேர்ந்துக்குச்சு.
அச்சச்சோ!
பயங்கரமாக எல்லாம் ஒரு ஏழு எட்டு நாய் குலைக்குது. குலைச்சா என்ன பண்ண முடியும்? நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து சர்ரு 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 சர்ருன்னு. இப்போ இது சந்து, இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இங்கேருந்து கல்லை தூக்கி அடிக்கிறோம். எவனோ ஒரு ரெண்டு பேர் வந்தானுங்க, நடந்து வந்திருக்கிறானுங்க இந்த ரோடு வழியாக.
ம். ம்.
கல் மாத்திரம்தான் அவனுங்களுக்கு தெரியுது, நாய் குலைக்கிறது கல் மாத்திரம் தெரியுது.
ம்.
அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, கதவு திறந்துருக்கேன்னு ஒருவரல் கிருஷ்ணராவ் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டானுங்க.
ம்.
அவர் என்ன பண்ணிட்டார், ஐயோ எவனோ திருடன் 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 திருடன்ட்டு போலீஸுக்கு ஃபோனை போட்டு, நாங்களே அவர் வீட்டுக்கு தான் வரணுன்ட்டு வர்றோம்.
ம்.
கொஞ்சம் தான் ஒரு பதினஞ்சு அடி டிஸ்டன்ஸுக்குள்ளே நடக்குது.
ம்.
ஆனால் எவனோ ஒருத்தன் பெரிய கலாட்டா நடக்குது சார், கல்லெல்லாம் அடிக்கிறாங்க சார்ன்ட்டு அவன் தப்பிச்சு போகிறதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு அவர் பயந்து போய் போலீஸுக்கு ஃபோனை போட்டு போலீஸு வந்து போலீஸு வர்றதுக்கு நாங்கள் வர்றதுக்கு சரி பயங்கரமாகி போச்சு.
ம். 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 <chuckles>
இது வருஷ கணக்கில் நினச்சி நினச்சி சிரிச்சிருக்கிறோம் சார்.
<chuckles> அதுவும் நடுராத்திரி மூணு மணிக்கு இந்த மாரி ஒரு சம்பவம்.
ஐயோ, இந்த மாதிரி நாங்களே ரொம்ப டயர்டில் இருக்கிறோம். அது இந்த கல்லை பார்த்த உடனே எவனோ ரெண்டு நட நடந்து போகிறவன் பயந்து போய் இவர் வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டான்.
அவர் வீட்டுக்குள்ள போய்.
அவர் அப்போ தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறாரு. பண்ணவர் பயந்து போய் ஃபோனை போட்டு போலீஸை வர சொல்லி, அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய, அதாவது இயற்கையிலேயே நடக்கும்.
<chuckles> ம்.
நாங்களே ரசித்து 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 சிரிக்கிற அளவுக்கு ரொம்ப மறக்க முடியாத சம்பவம் அது.
Okay sir. அதே மாரி வேற ஏதாச்சும் ஒரு சம்பவம், இவர் கவுண்டமணி சார் இவங்க கூடலாம் ஏதாவது நடிக்கிறப்போ?
கவு கவுண்டமணி சார், செந்தில் சார் எல்லாம் நமக்கு எல்லாருமே ரொம்ப நல்ல நண்பர்கள் தான். வெளிச்சம்னு ஒரு படம் ஒய்எம்சிஏ கிரவுண்டில் ஷூட்டிங். அந்த டைரக்டருக்கு என்ன குதிரை மேலே ஏற்றணுன்ட்டு அவருக்கு ஆசை.
ம்.
நமக்கு குதிரை மேலெல்லாம் இப்படி காலை தூக்கி போட்டுலாம் ஏற தெரியாது. அதுவும் முடியவும் முடியாது நம்மளால். அதனால் அங்கே என்ன பண்ணிட்டாங்க, உயரமான செவரெலாம் இருந்துச்சு.
ம்.
அந்த செவத்து மேலே என்னை ஏற்றி குதிரையை கொண்டு வந்து நிற்க வச்சான். அப்படியே சாஞ்சு ஏறிக்கிற மாதிரி குதிரை மேலே சாஞ்சு ஏறி உட்காந்துடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி சுற்றி குதிரையை பிடிச்சிக்கிட்டாங்க.
ம்.
நான் அப்படி சாஞ்சு மேலே ஏறுறேன். ஏறி உட்காந்த உடனே குதிரை கீழே விழலை, விரிஞ்சிருச்சு.
ம். அச்சச்சோ!
முன்னங்கால் இப்படி போயிடுச்சு, பின்னங்கால் இப்படி வந்துருச்சு. போட்டு ஒரு சிலிப்பு சிலிப்பி என்னை கீழே தள்ளிட்டு ஒரே ஓட்டம்தான். அது ஓடின குதிரையை எங்கே போய் பிடிச்சாங்கன்னா கிண்டியில் போய் பிடிச்சாங்க.
நந்தனம் ஆரம்பிச்சு அந்த கிண்டியில போய் பிடிச்சிரு.
ஓடிருச்சு அது வெளியில். போய் பிடிச்சிட்டு வந்து திருப்பி ஏற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அது என்ன ஒரு மாதிரி பார்க்குது.
ம்.
ஆஹா, ஏறி உட்கார்ந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான், இதோட செங்கல்பட்டு விழுப்புரத்தில் தான் போய் நிற்பேன்ற மாதிரி பார்க்குது.
மவனே திருப்பி மேல ஏறுவ நீ.
அந்த யூனிட் ஃபுல்லாக அது உண்மையிலேயே அது எல்லாரும் சேர்ந்து சிரிக்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அது. சிவப்பு மல்லின்னு ஒரு படம். இப்போ வழக்கமாக கட்சிப்புன்றது வந்து உங்களுக்கு தெரியும், நார்மலாக இருக்கும் கட்சிப்பு.
ம்.
இப்போ நான் பெரிய ஆஃப் ஹேண்ட் போட்டிருப்பேன். போட்டு எனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி சாந்தி கணேஷ்னு சாந் நம்ம இவர் சுரேஷ் கிருஷ்ணா, சாந்தி கிருஷ்ணா, சுரேஷ் கிருஷ்ணாவுடைய தங்கச்சி தான் ஹீரோயினி.
ம்.
அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி எங்கள் அப்பா கிட்ட கேட்பேன். வி கோபாலகிருஷ்ணன் அவர் தான் எனக்கு அப்பாவாக இருந்தார். கல்லாப்பட்டி சிங்காரம் எல்லாரும் ஒரு குரூப்பு. இதில் நான் அவர் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்டா என்னடான்னொடனே நான் பாக்கெட்லேருந்து அழுதுகிட்டே அப்படியே எடுப்பேன். வேட்டி வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துட்டே இரு.
என்னடா இதுன்னா கட்சிப்புன்னு. அந்த விஷயம் உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் பெரிய ப்ராபல்யம் பிரபல்யம் ஆகிப்போச்சு இந்த கட்சிப்பு மேட்ரு. அதே மாதிரி அந்த தில்லு முள்ளுல இந்த பெட்ரோல் எடுக்கிறது பெட்ரோல் எடுக்கிறது எனக்கு பேரே பெட்ரோல் திருடான்னு ஆக்கிட்டானுங்க ஒரு இடத்துல.
அச்சச்சோ!
ஆமாம், அந்த மாதிரி அதாவது ஒரு ஒவ்வொரு விஷயங்கள் பண்ணும்போது மக்கள் மனசில் போய் நல்ல ஆமாம் ரீச் ஆகிடும்.
அப்படியே அந்த கேரக்டராவே பதிஞ்சிருச்சு.
அது வந்து நான் எங்களுக்கு அது ஒர்க் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு ரொம்ப ஆமாம்.
கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
சின்னி ஜெயந்த், சார்லி இவங்க எல்லாருமே ஒரே செட்டு. அந்த ஒரே நேரத்தில் வந்ததுனால எங்கே போனாலும் நாங்கள் தான் இருப்போம். இங்கே ஸ்டூடெண்ட்டுனாலும் நாங்கள் தான் இருப்போம்.
ம்.
எங்கள் கிராமத்து புற படம்னாலும் நாங்கள் ரொம்ப படிச்சிருக்கிறோம் சார்.
ரொம்ப நாளாக காலேஜ் படிச்சுட்டு இருந்தீங்க போல.
நூற்றுக்கணக்கான படத்தில் காலேஜே படிச்சிருக்கோம்.
காலேஜ் அந்த அனுபவம்லாம் எப்படி சார் இருந்துச்சு? கண்டினியூஸாக அந்த காலேஜ் படிக்கிற மாதிரி அனுபவங்கள் அண்ட் அந்த படங்கள்,
அவ்வளோ டெய்லி காலேஜுக்கு போகிறது தான். நேராக ஷூட்டிங்க்கு போவோம், ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணுறது.
ட்ரெஸ்ஸப் சேஞ்ச் பண்ணிட்டு.
அப்போல்லாம் ட்ரெஸ்ஸு தைப்பாங்க.
ம் ஒரு ஆர்டிஸ்ட்
ஆமாம். எனக்கெல்லாம் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு ஏழு எட்டு ட்ரெஸ்ஸு, பத்து ட்ரெஸ்ஸு, பெரிய கம்பெனினா இன்னும் நிறையா ட்ரெஸ் தைப்பாங்க. அது எத்தனை சீன் இருக்கோ அத்த அதுக்கு தகுந்த மாதிரி ஆமாம், ட்ரெஸ்ஸு தைச்சிருவாங்க.
அந்த வேரியேஷனுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸ்.
ட்ரெஸ்ஸு மாற்றுவோம், நேராக வருவோம், காலேஜில் உட்காருவோம், உட்காந்து அரட்டை அடிப்போம், சீனுக்கு மாத்திரம் ஒர்க் பண்ணுவோம். அப்புறம் ஜா ஜாலியாக போயிட்டு உட்காந்து வெளில உட்காந்து அரட்டை அடிக்க வேண்டியது. அந்த மாதிரி அதெல்லாம் ரொம்ப அது ஒரு ரொம் ஒரு அற்புதமான காலம் சார்.
Okay sir.
ஆமாம்.
தொடர்ச்சியாக அவங்க.